பேர் வரல அவர்களுக்கும், திருமா விமல் அவர்களுக்கும், நமது தமுமுக சி கே சனாவுல்லா அவர்களுக்கும், அன்வர் பாஷா அவர்களுக்கும் மற்றும் நத்தம் தலைவர் அன்பு அவர்களுக்கும், மதுனகவி அவர்களுக்கும், ஆதித்தமிழர் பேரவை ரவி அவர்களுக்கும் மற்றும் புரட்சிகர இளைஞர் முன்னணியின் தோழர்கள் ராசகுரு, நேச்சர், செந்தில், பார்த்திபராஜா, திருப்பதி அவர்களுக்கும் மற்றும் தோழர் சினே சினேகா அவர்களுக்கும் எனது முதல் கண் வணக்கம். இந்தி போராட்டம்னு இப்ப புதுசா ட்ரெண்ட் என்னன்னா மும்மொழி கொள்கை இந்தி. இப்ப மும்மொழி கொள்கையை இங்க அமல்படுத்துறாங்க, அமல்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. மும்மொழி கொள்கை ஒரு அபிஷியலா தான் இருந்துச்சு. ஒரு அரசியல்வாதிக எம்பிங்க போனா படிக்கிறதுக்கு கொள்றதுக்கு அதுக்காக ஒரு மாற்று மொழி தேவை என்பது அடிப்படையில தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு அந்த கொள்கை, அந்த மொழியை கட்டாயப்படுத்தி அதை ஒரு திட்டமாக்குறதுக்காக ஆர் எஸ் எஸ் முயற்சியை எடுத்து வந்திருக்கார். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, இங்க மும்மொழி கொள்கையினால என்ன உங்களுக்கு பிரச்சனை, மாணவர்கள் படிக்கட்டுமேன்றாங்க. ஏற்கனவே மும்மொழி கொள்கை படிக்கிற மாணவர்கள் வந்து தமிழ்நாட்டுல மூணு பர்சன்ட் தான், மீதி பேரெல்லாம் வந்து இருமொழி கொள்கை படிக்கிற மாணவர்கள் தான். அப்படி மும்மொழி கொள்கையை படிச்சு வளர்ந்து பெரிய இந்த நாட்டுக்கான திட்டங்களை யாராவது தீட்டி இருக்கிறானான்னு விரல் விட்டு எண்ணக்கூடிய முடியுமா? இருமொழி கொள்கையில நம்ம அரசாங்க பள்ளியில படிச்ச படிச்ச ஒரு அப்துல் கலாம் மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானியாகவும் நாட்டின் தலைமகனாகவும் வாழ்ந்தார். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா மயில்சாமி அண்ணாதுரை, அவர் வந்து சாதாரண எலிமெண்டரி ஸ்கூல்ல தான் படிச்சாரு. மிகப்பெரிய பதவிகள்லாம் வந்து இந்த நாட்டுக்காகவும் பல்வேறு இந்த இந்த நாடே வளர்ச்சிக்காக திட்டமிட்டார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதே இஸ்ரோல வெற்றி வேலு ஒருத்தர் வந்தார். அந்த வேலை அடிப்படையை வச்சு பேருது. அவர் வந்து மிக இந்த சந்திரத்துல வந்து சந்திர மண்டலத்துல ஆளை நான் இறக்குவேன், நடக்க வைப்பேன் அப்படின்னு தீர்மானிக்கிறார். இப்படி யாராவது இந்த மும்மொழி கொள்கையில படிச்சவை எவனாவது வந்திருக்கிறானா குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? யாராலையும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் போது இந்த மும்மொழி கொள்கைய ஏன் இந்த அரசு அமுல்படுத்த துடிக்குதுன்னு சொன்னா அதுல பின்விளைவுகள் நிறைய இருக்கிறது. இது எங்க எடுத்துட்டு போய் விடும்னாக்க, சாதி வாரியாக உழைக்கிறதுக்கான மக்கள் மாணவர்களை எடுத்து சென்று போய்விடும். ஏன்னாக்க போன வருஷம் மும்மொழி கொள்கைய பீகார் அரசு வந்து நடைமுறைப்படுத்துச்சு. ஆனா பசங்க போனாங்களான்னா ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் இருந்த பசங்க இப்ப முப்பத்தி ஒரு பர்சன்ட் ஆகி போச்சு. என்னத்துக்கு போனா ஏன் நின்னுட்டாங்க? மும்மொழி கொள்கை தலைமையில சொன்ன இந்த ஒரு கோயில்ல மாட்ட முடியல, மேற்கொண்டு இந்தி புக்கு தலைமையில வச்சுட்டு படிக்க முடியல. அவன் இப்ப எங்க போயிட்டான்? அவன் குலத்தொழிலுக்கு போயிட்டான். ஒரு மாணவனை குலத்தொழிலுக்கு அனுப்புவதற்கு கூட இந்த மும்மொழி திட்டம் காரணகர்த்தாவா இருக்குது. அந்த மாதிரி கடைபிடித்து அரசியலை முன்னெடுத்து செல்கிறார்கள் சாங்கி ஆர் எஸ் எஸ் பார்ப்பனர்கள் என்பதைத்தான் நாம் உணர்ந்துக்கணும். இப்போ அப்படி மட்டுமே இல்லை, இந்த இந்திய இன்னைக்கு திணிக்கிறேன் மூலியமா பல்வேறு மொழிகளை வந்து அழிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. பாருங்க, இன்னைக்கு வந்து ஒரு அறுநூறு வருடங்களுக்கு முன்ன புத்த மதம் இந்தியாவில தோன்றுச்சு. கௌதம புத்தர் தன்னுடைய தன்னுடைய ஞானம் பெற்று அவர் இந்த மொழி, இந்த புத்த மதத்தை வளர்க்கறதுக்கு பேச்சுபுரி மொழின்னு அது ஒரு வார்த்தைகள் மாறி இருக்கலாம். அந்த மொழியில தான் அவர் எழுதினாரு, அந்த மொழியில தான் பிரச்சாரம் பண்ணாரு, அந்த மொழியில தான் செயல்படுத்தி வந்தாரு. ஆனா இந்த மொழி இங்க இருக்குதான்னா இன்னைக்கு வழக்கிலே இல்லை. ஏன்னா இந்திய முதன்மைப்படுத்தின் மூலியமா அந்த மொழி ஒழிக்கப்பட்டு விட்டது. சமஸ்கிருதத்தை முதன்மைப்படுத்தியதன் மூலியமா பேச்சுபுரி மொழி ஒழிக்கப்பட்டு விட்டது. இதை தெரியாத நார்த் இந்தியன்ஸ்க்கு இன்னைக்கு வந்து இந்தி இந்தியன்றான். இந்த இந்திய முதன்மைப்படுத்தின் மூலியமாக மராட்டி மொழி ஒழிந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை. அதை தெரியாம இந்த காட்டானுங்க இந்தி வாழ்க இந்தி வாழ்க்கைன்னு சொல்லுங்க. குஜராத்தி இன்னைக்கு நம்ம மோடி குஜராத்தி, அந்த குஜராத்தி மொழியை ஒழிச்சிருக்கிறான். அது அந்த மக்களுக்கு தெரியல. இந்த இந்தியை முதன்மைப்படுத்தியதன் மூலியமா ஒவ்வொரு இன்னும் சொல்ல போனா இந்த நாட்டுல இருக்கிற முப்பத்தி ஆறு நாற்பது மொழிகளை இந்த சமஸ்கிருத மொழியை முதன்மைப்படுத்துவதன் மூலியமாகவும் இந்திய முதன்மைப்படுத்துவதன் மூலியமாகவும் ஒழிக்கிறாங்க. அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். அதை வந்து நார்த் இந்தியன்ஸ் கூட புரிஞ்சுக்கணும். அதை அதுக்கு இந்த தமிழ்நாடு தான் முதன்மையாக இருக்கும். ஏன்னா அதை பற்றி சிந்திக்கிறதுக்கான ஆட்கள் வந்து இங்கதான் இருக்கிறாங்க. ஏன்னா அதை சிந்திக்கிறதுக்கு இந்த மாதிரி அறிவாளிகள் தான் தேவை நமக்கு. அவங்கதான் அதை வந்து அறிவுபூர்வமா சிந்திச்சு பேராசிரியர் மாதிரி இருக்கிறவங்க இப்படி எல்லாம் இருக்குதுன்னு சொன்னா பின்னால தொண்டர்கள் நாம எல்லாம் வருவோம். அதுக்கு முன்னெடுத்து போராட்டத்தில் நாம் செய்யறதுக்கு சரியா இருப்போம். இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் என்ன செய்த, இஸ்லாமிய ட்ரஸ்ட்ல தலையிடு. சரிப்பா, திருப்பதியில ஒரே ஒரு இஸ்லாமியர் இருக்கக்கூடாது, கிறிஸ்தவர் இருக்கக்கூடாது, நீ எல்லாம் வெளியே போயிடுன்னு சொல்ற. ஆனா இங்க கொண்டாந்து ரெண்டு அதிகாரிகளை நியமிக்கிறேன்னு சொல்ற. இப்போ உன்னுடைய ஒவ்வொரு செயல்லையும் எதிர் நிலைப்பாடு இருக்குது. அதை தெளிவுபடுத்திட்டு தான் நீ வந்து ஒரு கொள்கை முடிவு அறிவிக்கணும். ஆனா அப்படி அறிவிக்கிறியான்னாக்க அப்படி அறிவிக்கிறது கிடையாது. இன்னைக்கு பௌத்தம் வளர்ந்துச்சு, எங்க ஆப்கானிஸ்தான் போச்சு, சீனா போச்சு, ஹாங்காங் போச்சு, பாங்காங் போச்சு, தாய்லாந்து போச்சு, அப்படியே மலேசியா வரைக்கும், சிங்கப்பூர் வந்து இலங்கை வரைக்கும் வந்துச்சு. கிழக்காசிய நாடுகள் பூரா வளர்ந்துச்சு. அப்படி வளர்த்த பீச் போரின் மொழியை இன்னைக்கு ஒன்றும் இல்லாம போயிடுச்சு. ஏன்னா ஆர் எஸ் எஸ்ங்க அது ஒரு மொழியை ஒழிக்கிறதுக்கு என்ன திட்டம்னா அவங்க அதே இதை பண்ணுகிறாங்க. நாம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தான் இந்தி போராட்டம் முதல் முதல்ல நடந்ததுன்னு நான் நினைக்கிறேன். அந்த போராட்டம் மிக மிக அறிவு ஜீவி ஜீவிகள் ரொம்ப முன்முழிச்சு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அறுபதுல மிகப்பெரிய மாநாடு தாம்பரத்தில் நடந்துச்சு. அறுபத்தி அஞ்சுல இந்தி போராட்டத்தை திருப்பத்தூர்ல நடந்தோம். அதுல கலந்துக்கணும்னு நானும் ஒருத்தன். எனக்கு வந்து நான் நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறேன். அப்படியே மாணவர்கள் வந்து திரும்ப இருந்து இந்த இந்த அரசு ஆண்கள் பள்ளியில இருந்து அப்படியே ராமகிருஷ்ணா பள்ளி, அப்பெல்லாம் இங்கெல்லாம் ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர், இன்னைக்கு வந்து வெறும் எழுபது பேர் வந்துட்டாங்க. அவ்வளவு பசங்க அப்படியே திரண்டு ராமகிருஷ்ணா ஸ்கூல், ராமகிருஷ்ணா முடிஞ்சு டோமினிக் ஸ்கூல், டோமினிக் ஸ்கூல்ல ப்ளூ டேபிள் போட்டு ஆஃப் டேபிள் போட்டு நாங்கெல்லாம் இப்படி வரோம். வந்து இந்த டெலிபோன் எக்ஸ்சேஞ்சில் இருக்கிற இந்தி எழுத்துக்களை அழிச்சோம். அந்த எழுத்துக்களை புடுங்கி வேரோட வேரோட மண்ணோட விசாட்டணும். அந்த அடிப்படையில இந்த இந்தியை வந்து அழிக்கிறதுக்கு, தமிழை வந்து முதன்மைப்படுத்துறதுக்கும் இன்னைக்கு அரசு முன்னின்று இருக்குது. நாம வந்து அந்த போராட்டத்தை தோல்வி இல்லாம எடுத்துட்டு போகணுன்றதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி, வணக்கம்.